வணக்கம். இப்போ நான் பார்க்குறது பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 40 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடத்துலேருந்துங்க ஒரு 22 கிலோமீட்டர் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு சூலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 39 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. Palladam to Udumalpet main road வந்துங்க கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு தார் ரோடு மேலே பூமி அமைஞ்சிருக்குது. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 130 அடி பக்கம் வருங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. 40 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 130 அடி ரோடு பேஸ் வந்துருங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. நம்ம பூமிக்கு வந்து இது ஆப்போசிட்டில் அமைஞ்சிருக்கிறது தென்னந்தோப்புங்க. இது கரெக்டாக மெயின் ரோடு வந்து 1.5 கிலோமீட்டர் பூமிக்கு ரீச் ஆயிடலாம் நீங்கள். உங்களுக்கு தார் ரோடு மட்டத்துக்கே பார்த்தீங்கன்னா பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸாக கிடையாதுங்க. இதுதான் உங்களுக்கு தார் ரோடுங்க. இது பார்த்தீங்கன்னா அப்படி பூமிங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. நம்ம வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இது அருமையான பூமிங்க. இது சுற்றியுமே ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. மெயின் ரோட்டு வந்து ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு புத்தூர் பார்த்தீங்கன்னா டிடிசிபி சைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4000 ரூபாய் பக்கம் விற்றுட்டு இருக்குதுங்க. 4000 5 ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்துங்க 40 சென்ட்டுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. ஏதாவது சின்னதாக வந்து கம்பெனி ஏதாச்சும் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் இந்த பூமி கண்டிப்பாக செட் ஆகுங்க. ஏன்னா மெயின் ரோடுக்கு வந்து ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 40 சென்ட்டுங்க. 40 சென்ட்டுக்கு வந்து 130 அடி ரோடு பேஸ் வந்துருங்க. நீங்கள் கிணறு வெட்ட தேவையில்லைங்க. போர் போட்டிங்கன்னா நல்லா தண்ணி ஆகுங்க இந்த ஏரியா இல்லைங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்துங்க 65,000 சொல்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 40 சென்ட்டுங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிழவரமாக பார்த்தீங்கன்னா சேல் ஆயிடுச்சுங்க ஆல்ரெடிங்க. சுற்றியுமே வந்து வீடுகளாக இருக்குதுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இது ஏற்ற பூமிங்க. மொத்த ஏரியா வந்து 40 சென்ட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா சென்ட் 65,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா விலை அனுசரிச்சு பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பாடுறதை பார்த்துருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.